புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளாகி கிடக்கும் ஏர் இந்தியா விமானத்தின் நிலைதான் இது. குஜராத்தின் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பிரிட்டனை நோக்கி கிளம்பிய இந்த விமானம் புறப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் கட்டுப்பாட்டை இழந்து கட்டடம் ஒன்றின் மீது விழுந்து சுக்குநூறாகி இருக்கிறது. தரையிலிருந்து 625 அடி மட்டுமே மேலெழுந்த விமானம் பின்னர் கட்டுப்பாட்டை இழந்திருக்கிறது. 2 விமானிகள், 10 விமான பணியாளர்கள் மற்றும் 230 பயணிகள் இந்த விமானத்தில் பயணித்திருக்கின்றனர். இதில் பெரும்பாலானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. ஆனால் பலியானவர்களின் எண்ணிக்கையை இன்னும் உறுதி செய்ய முடியவில்லை. இந்த விமானத்தில் பயணித்த 230 பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள் என்றும், மீதமிருந்தவர்களில் 53 பேர் பிரிட்டன், 7 பேர் போர்ச்சுகல் மற்றும் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் எனவும் ஏர் இந்தியா நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த விமானத்தில் குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் பயணித்திருக்கிறார். அவர் படுகாயங்களுடன் உயிரிழந்துள்ளதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் உண்மைத்தன்மையை உறுதி செய்ய முடியவில்லை. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே என விமானி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்கும் முன்னரே மேகானி நகர் என்ற பகுதியில் இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் கட்டிடத்தில் விமானம் மோதியுள்ளது. விமானம் மோதிய நேரம் மதிய உணவு இடைவேளை என்பதால் உணவருந்திக் கொண்டிருந்த மாணவர்கள் பலரும் விபத்தில் சிக்கியுள்ளனர். அரசு மருத்துவமனைக்கு அடுத்தடுத்து ஆம்புலன்சுகளில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் கொண்டு வரப்பட்ட வண்ணம் இருக்கின்றனர். இதுவரை 100 உடல்கள் எரிந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி முகமை தெரிவிக்கிறது. விபத்து நடந்த பகுதியில் தீயணைப்புத் துறையினரும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றனர். குஜராத்தின் காந்தி நகரிலிருந்து 90 பேர் கொண்ட 3 தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுக்கள் விபத்து நடந்த இடத்திற்கு வந்தடைந்துள்ளதாகவும் இன்னும் 3 குழுக்கள் வதோதராவிலிருந்து வர இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விமானம் மோதியதை உணர்ந்த சில மாணவர்கள் கட்டடத்திலிருந்து கீழே குதித்ததால் காயங்களுடன் தப்பியிருப்பதாகவும் ANI செய்தி முகமை கூறுகிறது. இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியிருக்கும் இந்த விபத்து குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் gujarat முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகளிடம் நிலைமையை கேட்டறிந்திருக்கின்றனர். ஏர் இந்தியா விபத்தில் தனது இதயம் நொறுங்கிவிட்டதாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் இந்த விபத்து குறித்து அறிந்து கொண்டதாக தெரிவித்துள்ள பிரிட்டன் அரசு இது தொடர்பாக இந்திய அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த விபத்து குறித்த விசாரணைக்கும் இந்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் போயிங் 787 ட்ரீம்லைனர் என தெரிய வந்துள்ளது. மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் கொண்டிருக்கும் இந்த விமானம் பாதுகாப்புக்கு பெயர் போனது. கடந்த 15 ஆண்டுகளில் போயிங் 787 விமானம் உலகளவில் பாதுகாப்பான விமானமாகவே பார்க்கப்பட்டது. சில தொழில்நுட்ப கோளாறுகள் மட்டுமே இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த வகை விமானம் திடீரென விபத்துக்குள்ளாகியிருப்பது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறது.